Hi dears, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஆண்ட்ரோஸ் கௌசி லைஃப் ஸ்டைல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்சியில் இருக்க பாய் பிரியாணி குடோனோட பிரியாணி டேஸ்ட்டு உண்மையிலே நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நான் டேஸ்ட் பண்ணிவிட்டு ஹானஸ்ட் ரிவ்யூ தான் கொடுக்க போகிறேன். நம்ம திருச்சியில் இருக்க இந்த பாய் பிரியாணி குடோன் பிரியாணியை வந்து நிறைய பேர் வந்து நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, நிறைய பேர் வந்து நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க. பிரியாணி மாதிரியே இல்லை அப்படிலாம் சொன்னாங்க. சரி, இங்கே போய் ஒரு நாள் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து பிரியாணி வாங்கியிருந்தோம். நாங்கள் எந்த பிரான்ச்சில் பிரியாணி வாங்கியிருந்தோம் அப்படின்னா, அரியமங்கலம் எஸ்ஐடி காலேஜ் நியரில் ரிலையன்ஸ்க்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்க பாய் பிரியாணி குடோனில் தான் நாங்கள் சிக்கன் பிரியாணி வாங்கியிருந்தோம். இந்த சிக்கன் பிரியாணி நூற்றி பத்து ரூபா. இந்த மாதிரி தான் வந்து பார்சலுக்கு வந்து பேக் பண்ணி தராங்க. இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு அதில் வந்து சிக்கன் பிரியாணிக்கு ஒரு பிரியாணிக்கு வந்து ரெண்டு பீஸ் வந்து ஒரு கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்க ரெண்டு சிக்கன் பீஸ் வந்து வச்சு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் bread halwa and onion raita, then வந்து தால்ச்சாவும் வந்து கொடுக்குறாங்க. ஒன் டென் ருபீஸ்க்கு இவங்க கொடுக்குற chicken biryani and onion raita, dalcha, then இந்த பிரெட் அல்வா, இது எல்லாமே வந்து ஒர்த்தா அப்படிங்கிறது தான் நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். பிரியாணி ஓப்பன் பண்ணுறப்போ அந்த ஸ்மெல் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. பிரியாணி டேஸ்ட்டு உண்மையிலே சூப்பராக இருக்குது.
பிரியாணி டேஸ்ட்டு உண்மையிலே சூப்பராக இருக்குது.
பிரியாணி திகட்டாமல் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பட் பிரியாணியோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குது.
பட் பிரியாணியோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குது.
பிரியாணி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுங்க. பிரியாணி வந்து ரொம்ப திகட்டாமல் கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் பிரியாணி இருந்துச்சு. தென் பீசஸ் வந்து ரொம்பவே சாஃப்டாக இருந்தது. பட் பிரெட் அல்வா வந்து ரொம்பவே கொஞ்சமாக கொடுத்துருந்தாங்க. இவங்க இந்த நூற்றி பத்து ரூபாய்க்கு இந்த பிரெட் அல்வா கொடுக்குறதே பெருசு தான். ஏன்னா chicken biryani, then raita, then dalcha, அது மட்டும் இல்லாமல் அந்த பிரெட் அல்வாவும் இது எல்லாமே சேர்த்து பேக் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த பிரியாணி வந்து பாக்ஸில் பேக் பண்ணுறாங்க. தென் வந்து அந்த பிரெட் அல்வா ஒரு குட்டி சின்ன ஒரு பாக்ஸில் வந்து பேக் பண்ணி தராங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரைத்தாவும் தால்ச்சாவும் வந்து அந்த சாம்பார்லாம் கட்டி தருவாங்கள்ல, அந்த மாதிரி குட்டியாக பேக் பண்ணி தராங்க. ஸோ இந்த ஒன் டென் ருபீஸ்க்கு வந்து இவங்க இந்த மாதிரி கொடுக்குற பிரியாணி ஒர்த்து தான். பிரெட் அல்வா வந்து நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். பிரெட் அல்வா அந்த அளவுக்கு நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்ல முடியல. பிரெட் அல்வா வந்து ஒரு மாதிரி கேசரி மாதிரி தான் இருந்தது. பிரெட் அல்வா வந்து செப்ரேட்டாகவும் வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. தென் இவங்க கொடுக்குற அந்த குட்டி பாக்ஸ்லேயே பிரெட் அல்வா வந்து எக்ஸ்ட்ராவாக வேணும் அப்படின்னா அகெயின் வந்து ஒன் டென் ருபீஸ் இல்லாமல் அகெயின் பே பண்ணி இந்த ப்ரெட் அல்வா இன்னொன்று வாங்கிக்கலாம். நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, பிரியாணி மட்டும் தான் ஒன் டென் ருபீஸ்க்கு கொடுப்பாங்க, இந்த ப்ரெட் அல்வா வந்து நம்ம செப்பரேட்டாக தான் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சேன். பட் அவங்க அந்த குட்டி பாக்ஸில் அந்த ப்ரெட் அல்வாவுமே கொடுத்துருந்தாங்க. இந்த ப்ரெட் அல்வா அவ்வளோவா சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்ல மாட்டேன், நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஓகே, மீடியமாக இருந்தது. நீங்களும் Ariyamangalam, S I T, oil mill, Kattur, Thiruverumbur இந்த சைட்லாம் போகிறப்பையோ இல்லை அந்த சரௌண்டிங்கில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா பாய் பிரியாணி குடோனில் ஒன் டைம் அது டேஸ்ட் பண்ணி பாருங்கள். பிரியாணி உண்மையாலுமே நல்லாயிருக்கு. உங்களுக்கும் பிரியாணி பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி பாய் பிரியாணி குடோனில் ஒன் டைம் அது பிரியாணி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இவ்வளோ நேரம் உங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணி எங்களோட வீடியோ பார்த்த அன்பு உறவுகளுக்கு நன்றி.